புராணங்களின் அடிப்படை சுவடுகளில் பெண்ணுக்கும் நெருப்புக்கும் இடையே ஒரு ஆழமான பந்தம் இருக்கின்றது. எப்போதெல்லாம் நெருப்பும் பெண்மையும் ஒன்று சேருகிறதோ, புராணங்களில் அப்போதெல்லாம் ஒரு காவியம் படைக்கப்படுகிறது. அக்னியில் உதித்தவள் பாஞ்சாலி. தன் கற்பு நெறியை நிரூபிக்க சீதாதேவி நெருப்பில் இறங்கியது. பின் அதே அக்னியில் தன் கணவருக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்காக மதுரையை எரித்தவள் கண்ணகி. அப்படி நெருப்புடன் தொடர்புடைய சீதாதேவி, பாஞ்சாலி, கண்ணகி வரிசையில் ராணி பத்மாவதியின் காவியமும் நம்முடைய நெஞ்சை பதற வைக்கும். இந்த கதையின் முடிவில் இந்த மிகப்பெரிய விபரீதத்தை உருவாக்கியது யாருடைய தவறுன்னு சொல்லுங்க. சித்தூர் சாம்ராஜ்யத்திற்கு அன்றைய நாள் கருப்பு நாள். ராஜ குருவான ராகவ் சேத்தனை கழுதையில் ஏற்றி அவருடைய முகத்தில் கரியை பூசி நகரின் மையத்தில் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு நாடு கடத்தப்படுகிறார். அப்போது அவருடைய முகத்தில் கோபமும் குரோதமும். இந்த சித்தூர் சாம்ராஜ்யத்தை ஆளும் ராஜ்புட் பேரரசரான ரத்தன் சிங்கை அடியோடு அழிக்க வேண்டும் என்று சபதம் போட்டு அந்த அடர்ந்த காட்டின் வழியே நடந்து சென்றார். அது பதினான்காம் நூற்றாண்டு காலகட்டம். ஒரு நாள் சித்தூர் அரசவையில் ஒரு சிற்பி மன்னன் ரத்தன் சிங்கிற்கு ஒரு அழகான பெண்ணின் சிலையை பரிசளித்தார். அந்த சிலையின் அழகை ரசித்தபடி ரத்தன் சிங் நின்றிருந்தார். அப்போது அங்கு வந்த ராஜகுரு அரசனிடம், இந்த சிலையை பார்த்தே இவ்வளவு மெய் மறந்து காணப்படுகிறீர்களே, இந்த சிலையை விட பன்மடங்கு அழகான பெண் ஒருத்தி இருக்கிறாள் என கூறினார். ரத்தன் சிங் ஆச்சரியத்துடன் யார் அந்த பெண் என கேட்டார். மறுபுறம் நாடு கடத்தப்பட்ட ராகவ் சேத்தன் மிகுந்த களைப்புடன் காட்டின் வழியே நடந்து சென்று டெல்லியின் சுல்தானான அலாவுதீன் கில்ஜியின் அரண்மனையை அடைந்தான். கில்ஜியின் அரண்மனையில் பல்வேறு இடையூறுகளுக்கு பின் கில்ஜியின் நம்பிக்கைக்கு பாத்திரமானார். கில்ஜியின் ராஜகுருவாக நியமிக்கப்பட்டார். சித்தூர் அரசனான ரத்தன் சிங்கை பழிவாங்க வியூகம் வளர்க்க ஆரம்பித்தார். அந்த ஒரு நாள் அலாவுதீன் கில்ஜி தனது அந்தப்புறத்தில் இருக்கும்போது ராகவ் சேத்தன் கில்ஜியிடம், அரசே, இங்குள்ள உங்களது அந்தப்புறத்து பெண்களை விட ஒரு பேரழகி இருக்கிறாள் என்றார். இதே மாதிரி ஒரு வார்த்தையை ராஜகுரு முன்பே வேறொருவரிடம் சொல்லியிருக்கிறார். யாரிடம்? இங்கு சித்தூர் அரண்மனையில் ரத்தன் சிங் ஆச்சரியத்துடன் யார் என கேட்க, அதற்கு ராஜகுரு, சிங்கள அரசாங்கத்தின் இளவரசி அவர், பேரழகும் பெரும் வீரமும் கொண்ட சிங்களத்து இளவரசி, அவள் பெயர் பத்மாவதி என்றார். பத்மாவதியை பற்றி சொல்ல சொல்ல ரத்தன் சிங்கிற்கு அவரை பார்க்க வேண்டும் என ஆசை தோன்றி பத்மாவதியை தேடி சென்றார். அவர் இலங்கை சென்ற சமயம் பத்மாவதிக்கு சுயம்வரம் நடந்து கொண்டிருந்தது. வாழ்போரில் வெற்றி பெற்றால் பத்மாவதி திருமணம் செய்யலாம் என நிபந்தனை விதிக்கப்பட்டிருந்தது. சுயம்வரத்தில் பங்கு பெற்ற யாராலும் அந்த வீரரை வெல்ல முடியவில்லை. கடைசியாக பங்கு பெற்ற ரத்தன் சிங் அந்த வீரரை வென்றார். கடைசியில் தான் ரத்தன் சிங் அறிந்தார், தான் வாழ்போர் புரிந்தது ஆண் வேடமிட்ட பத்மாவதியிடம் என்று.
சுயம்வரம் முறையில் பத்மாவதியை மணந்து கொண்டார். அதன் பிறகு அவர் ரத்தன் சிங்கின் இரண்டாவது மனைவியாக சித்தூர் அரசவைக்கு மகாராணியாக சென்றார். அப்போது ஒரு நாள் தன் அரசவையில் இருந்த ராஜகுரு ராகவ் சேத்தன் செய்த ராஜ குற்றத்திற்கு தண்டனையாக அரசவையிலிருந்து அவரை வெளியேற்ற உத்தரவிடுகிறார் ரத்தன் சிங். அது மட்டுமல்லாது அவரை கழுதையில் ஏற்றி நாடு கடத்த ஆணையிட்டார். ஆனால் பத்மாவதி அரசன் கொடுத்த தண்டனையை ஒத்துக்கொள்ளாமல் ரத்தன் சிங்கிடம், ராகவ் சேத்தன் செய்த குற்றத்திற்கு அவரை சிறையில் அடையுங்கள். அவரை நாடு கடத்தினால் நம்முடைய நாட்டின் ராஜ ரகசியங்களை எதிரி நாட்டிற்கு சொல்லிவிடுவார். அது நம்முடைய நாட்டிற்கு மிகப்பெரிய ஆபத்தாகும் என கூறினாள். எனவே அவருக்கு இந்த தண்டனையை கொடுக்க வேண்டாம் என கூறினாள். ஆனால் ராகவ் சேத்தன் மேல் உள்ள கோபத்தால் ரத்தன் சிங் பத்மாவதியின் பேச்சை கேட்கவில்லை. ராகவ் சேத்தன் கில்ஜியிடம், அரசே, சித்தூர் சாம்ராஜ்யத்தின் அரசி பத்மாவதி பேரழகு கொண்டவள் என பத்மாவதியின் அழகை விவரிக்க அலாவுதீன் கில்ஜிக்கு பத்மாவதியை அடைய வேண்டும் என ஆசை ஏற்பட்டது. ஆனால் பல பாதுகாப்பு அரண் சூழ்ந்த ராஜ்புட் பேரரசை அவனால் நெருங்க முடியவில்லை. உடனே ரத்தன் சிங்கிற்கு ஒரு செய்தி அனுப்புகிறார். அதில் ராணி பத்மாவதியின் முகத்தை ஒரு முறை பார்க்க அனுமதித்தால் உங்கள் மீது போர் தொடுக்க மாட்டேன், டெல்லிக்கே திரும்பிச் சென்று விடுவேன் என்று எழுதியிருக்கிறது. போர் நிறுத்த வேண்டும், மக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்ற நோக்கில் ராணி பத்மாவதி தனது பிம்பத்தை கண்ணாடியில் பார்க்கலாம் என்கிறார். கில்ஜியும் பத்மாவதியின் பிம்பத்தை மட்டுமே பார்த்துவிட்டு திரும்புகிறார். ரத்தன் சிங் அரசரின் மரபு வருவோரை வாயில் வரை வழியனுப்பி வைப்பது. எனவே சித்தூர் கோட்டையின் மூன்று வாயில் கதவுகள் வரை அலாவுதீன் கில்ஜியுடன் ரத்தன் சிங் வந்தான். முதல் வாயிலில் ஒரு லட்சம் பொற்காசுகளை கில்ஜி ரத்தன் சிங்கிற்கு பரிசாக கொடுத்தான். இரண்டாம் வாயிலில் தனக்கு கீழ் உள்ள சாம்ராஜ்யத்தை அளித்தான். மூன்றாம் வாயிலில் யாரும் எதிர்பார்க்காதவாறு ரத்தன் சிங்கை கைது செய்து அழைத்து செல்கிறான். கணவன் ரத்தன் சிங்கை விடுவிக்க வேண்டுமென்றால் பத்மாவதி வர வேண்டும் என்று உத்தரவிடுகிறான் கில்ஜி. பத்மாவதியும் ஒப்புக்கொண்டு எழுநூறு படை வீரர்களை தன்னுடைய தாதி பெண்களாக உருமாற்றி டெல்லிக்கு பல்லக்கில் அழைத்துச் செல்கிறார். அங்கே திட்டமிட்டபடி அலாவுதீன் கில்ஜியை திசை திருப்பி கணவன் ரத்தன் சிங்கை சித்தூருக்கு மீட்டு வருகிறார் பத்மாவதி. ஒரு பெண் தன்னை தோற்கடித்து விட்டாளே என்ற கோபத்தில் சித்தூரை அழிக்கும் நோக்கத்துடன் மீண்டும் பெரும் படையுடன் கிளம்புகிறார் அலாவுதீன் கில்ஜி. பல மாதங்கள் சித்தூர் கோட்டையின் எதிரிலேயே பெரும் படையுடன் தங்குகிறார். பல மாதங்களாக கோட்டைக்குள்ளே இருந்ததால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு நாட்டில் பஞ்சம் ஏற்பட்டது. தன்னுடைய மக்களை காக்க ரத்தன் சிங் அலாவுதீன் கில்ஜியிடம் போருக்கு ஆயுத்தமானார். போரில் சூழ்ச்சி செய்து ரத்தன் சிங்கை கொன்று விடுகிறான். தங்களை நெருங்கி வரும் பெரும் படையுடன் தன்னால் போரிட முடியாது என்று புரிந்து கொண்டார் ராணி பத்மாவதி. தனது ஊரில் உள்ள பெண்களை திரட்டிக் கொண்டு ராஜபுத்திரர்களின் கலாச்சாரப்படி ஒட்டுமொத்தமாக தீயில் குதித்து தற்கொலை செய்து கொள்கிறார். ஏனென்றால் அந்த போரில் தோற்றால் சித்தூர் பெண்களுடன் தானும் அடிமையாக சிறையில் அடைக்கப்படுவோம் என நினைத்தார். எனவே பத்மாவதி இப்படி ஒரு துணிச்சலான முடிவு எடுத்தார் என சொல்லப்படுகிறது.
படையுடன் அலாவுதீன் கில்ஜி சித்தூருக்கு வந்து பார்த்தபோது அங்கே ஒரு பெண்ணும் இல்லை என்கிறது வரலாறு. இது ஒரு புறம் இருக்க, ராணி பத்மாவதியின் வாழ்க்கை வரலாறே முகமது ஜயசி எழுதிய கற்பனை கவிதை என்று ஒரு தரப்பினர் கூறுகின்றனர். இவ்வாறு இக்கட்டான நேரத்தில் தனது உயிரை மாய்த்து கொண்ட ராணி பத்மாவதியை ராஜஸ்தானில் ஒரு தரப்பினர் தெய்வமாக வணங்குகிறார்கள்.